Hi guys, good evening. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நைட் ஆகிடுச்சி. ஓகே, இன்றைக்கி வந்து டாபிக் என்னன்னா, மற்றவங்கள நம்ம சீட்டிங் பண்ணக்கூடாது. ஓகே, என்ன அர்த்தம்னா, நான் எனக்கு வந்து ஒரு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தேன். ஏற்கனவே இது நான் பார்த்துருக்கேன். அதில் என்னென்னா, ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டிட்டு இன்னொரு கையில் அவர் ஏறுற ஏணியை வந்து சுற்றிக்கிட்டே இருப்பார் அதிகப்படி. ஸோ அதிகமான வேலையை வாங்கி கம்மியான சம்பளம் கொடுக்குற நிறைய வந்து ஓனர்ஸ் இருக்காங்க. கொஞ்சமான வேலை செஞ்சுட்டு அதிகமான சம்பளம் வாங்குகிற ஒர்க்கர்ஸும் இருக்காங்க. ஸோ நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்தாப்புல கூலியை நம்ம வாங்குறதுக்கு, நம்ம வாங்குகிற கூலிக்கு தகுந்தாப்புல நம்ம வேலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உண்மையாக எதை செஞ்சாலும் செய்யணும். அப்போ ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்மளோ நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடுவோம், நம்ம நினச்சதை அச்சீவ் பண்ணிடுவோம். கைஸ், நான் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அந்த ஷார்ட்ஸ் எனக்கு. ஏன்னா ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு கையை நீட்டிக்கிட்டே அவரே அந்த ஹெல்ப்பை வந்து என்ன பண்ணுறாருன்னா தடுத்துட்டு இருக்கார். ஸோ நாமளும் யாருக்கும் இந்த மாதிரி செய்யாமல், நம்மளும் இது மாதிரி போய் எங்கேயும் மாட்டிக்காமல் ஜாக்கிரதையாக எந்த காரியத்தை செஞ்சாலும் செய்யுங்க. Have a nice day. Bye.